Bengaluru Bulls versus U Mumba Dream 11 starting 7 பார்க்குறோம். Pardeep Narwal is back. அதுதான் மிகப்பெரிய செய்தி. பெங்களூரு புல்ஸை பொறுத்தளவு, U Mumba பொறுத்தளவு கேப்டன் சுனில் குமார் தான். ஆனா இம்முறை பர்தீப் நர்வால் உள்ள வந்து அந்த 3 தொடர் தோல்விகளுக்கு அப்புறம் ஒரு வெற்றியை வாங்கி கொடுப்பாரான்றது பார்க்கணும். சன்னி செராவத் ஒரு அடிஷனலா உள்ள வந்திருக்காரு as an extra defence. கவர்ல விளையாடுவார். அஜின்கியா பவார் அவர் ரேடிங்ல ரொம்ப முக்கியமான ஒரு வீரர். இன்னைக்கு ஸ்டார்டிங் 7ல இருக்கார். அந்த பக்கம் யூ மும்பாவை பொறுத்தளவு டிஃபென்ஸ் ஒரு சாலிடான ஒரு டீம். அமீர் முகமது சஃபர் தினேஷ் ரேடிங்கும் பண்ணுவார், டிஃபென்ஸும் பண்ணுவார். நிறைய டிஃபென்ஸ் தான் இந்த முறை பண்ணியிருக்காரு இந்த சீசன்ல.
Once upon a time in Lagaan மாதிரி ஒரு மியூசிக் இருந்துச்சு. ஓகே, இன்னைக்கு நாள்ல ஆஷிஷ் நர்வால் என்ற நர்வால் கலக்கிறார், சூப்பர் 10 எடுத்தாரு. ஆனா பர்தீப் நர்வால் அதை பண்ணுவாரா? உதறி விட்டு முதல் பாயிண்ட் பர்தீப் நர்வாலுக்கு. மன்ஜீத் தன்னோட பழைய டீம்மேட் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாரு பாத்தீங்களா?
நல்ல ஒரு ஆரம்பம் கொடுத்திருக்காரு பர்தீப் நர்வால். அதோட நம்பிக்கையும் கிடைச்சிருக்கும் பெங்களூரு புல்ஸ்.
போனஸ் போடுறதுக்கு விடா முயற்சி இவர்கிட்ட இருந்தும் பார்ப்போம். ஒவ்வொரு முறையும் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். எஸ், அதுதான் அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காங்க U Mumba. இறங்கி பாயிண்டோட தான் போக முடியும். சுஷீல்
டூ டூ டூடா டூ இல்லாட்டி டையிடானே தேவா அன்னைக்கே சொன்னாரு. சுஷில் பாயிண்ட் எடுங்க, விஷ்ணு முகத்துல கொஞ்சம் புன்னகை எடுத்துட்டு வாங்க.
பெங்களூரு புல்ஸ் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி ஒரு பிரேவான ப்ரெடிக்ஷன் நானும் கொடுத்துருக்கேன். பார்ப்போம். ஆனா டேக்கிள் ஆயிருக்காரு. எப்பயுமே கஷ்டமான விஷயம். குறைந்த டிஃபெண்டர்ஸ் இருக்கும் பொழுது பாயிண்டோட போவது கடினமான விஷயம். யூ மும்பாவோட டிஃபென்ஸ் கைதான் ஓங்கி இருக்கு.
இப்ப இந்த பக்கம் டூ ஆர் டை உள்ள வராரு மன்ஜீத்.
யூ மும்பாவோட மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரேட் ரிவர் தான். Bonus.
Tamil தலைவாஸ்ல இருந்திருக்காருல?
Yes, absolutely. Ex Tamil Thalaivas as well. Running hand டச்க்கான முயற்சி. போனஸ் இருக்கு. எப்பயுமே போனஸ் இருக்கிறது கொஞ்சம் ப்ரெஷர் குறையும் ரேட் இருக்கு.
இந்த நேரத்தை தமிழ் தலைவாஸ் பேரை சொன்னது தப்பா போச்சு.
சன்னி ஷெராவத் ரெடியா இருந்தாருங்க மஞ்சித்தை டேக்கிள் செய்யறதுக்கு. போய் ஒரு அழகா ஒரு பிளாக், ரெண்டு ஐஸையும் போட்டு அப்படியே அங்கேயே ஸ்டன் பண்ணி நிக்க வச்சிருக்காரு.
ஆக மொத்தம் இன்னைக்கு செராவத்தை பார்க்கணும்னு வந்தவங்களுக்கு ஒரு விருந்து கிடைச்சது. இங்க ஒரு செராவத் இருக்காரு, பவன் செராவத் இல்லைன்னா என்ன?
குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும் பொழுதும் பாயிண்டோட பல முறை வந்து நம்ம பார்த்திருக்கோம். ரிவர்ஸ் டோட்டல் ஸ்ட்ரைக் பண்றாரு. இங்க பிவெட் பண்ணி எஸ்கேப் ஆக நினைச்சிருந்தாலும் ரொம்ப டீப்பா போனதன் காரணமாக டேக்கிள் ஆகி பெஞ்சுக்கு போக வேண்டிய கட்டாயம்.
ஜஃபர் தனேஷ் இப்போ யு மும்பாக்காக உள்ள வந்திருக்காரு.
அப்படியே வெளியே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கோங்க. இப்போதைக்கு நீங்க ஜஃபர் தனேஷ் இல்ல, சஃபர் தனேஷ், ரொம்ப சஃபர் ஆவீங்க.
ரைட்ல பெரிய இம்பாக்ட் இதுவரையும் கொடுக்கல இந்த சீசன்ல சஃபர் தினேஷ். டிஃபென்ஸ்ல நல்ல ஒரு இம்பாக்ட். பட் இங்க நிதின் ராவல் பெங்களூரு சைடோட மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு டிஃபெண்டர் அவர் தான். டேக்கிள் பாயிண்ட் அவருக்கு.
8 நிமிஷம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்கு. 5க்கு 6. இப்ப டூ ஆர் டை ரைடு.
ஆனா இப்போ மாட்டிருக்காருங்க டூ ஆர் டை ரெய்ட்ல. ஆனா டிஃபெண்டர் அவுட் ஆஃப் பவுன்ஸா ரிங்கு வெளியில போயிருக்காரா விஷ்ணு?
எனக்கு தெரிஞ்ச அந்த டச் வந்ததுக்கு அப்புறம் தான் லாபியில அவரோட கால் போன மாதிரி தெரிஞ்சது. அப்ப நான் சுஷீல் டுவாடையில மேபி பர்தீப் வந்திருக்கலாமோ. ஆனா அவரு சுஷீல் அனுப்பி சுஷீலால பாயிண்ட் எடுக்க முடியாம திரும்ப அவுட் ஆயிருக்காரு.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அஜித் வரார் ஒரு ரைடுக்கு.
ஏன்னா இப்பதாங்க ரிவைவ் ஆயிருக்காரு. இங்க வந்து 2 பாயிண்ட்ஸோட திரும்ப போயிருக்காரு அஜித்.
3 பாயிண்ட் கூட இருக்கலாம். எஸ், 3 பாயிண்ட் வந்துருச்சு. HP Racer Gen 6 super 8 3 பாயிண்டோடு 5 புள்ளிகள் எடுத்து அபர்ணாவோட ப்ரெடிக்ஷன் பர்ஃபெக்டா வந்திருக்கு.
பட் ஆனா அஜிங்கியா பவார் இங்க மாட்டிருக்காரு, தப்பிச்சிருக்காருங்க. 2 பாயிண்ட்ஸ் சமயம் பார்த்து அந்த ரெண்டாவது அட்டெம்ப்ட பயன்படுத்தி தப்பிச்சிருக்காரு.
பர்தீப் நர்வால் இருக்கிற டீம்ல பர்தீப் நர்வாலோட ஸ்கில் என்கிற டுப்கியை போட்டு லோவா போக முடியும். அவ்வளோ லோவா போய் எஸ்கேப் ஆகிற சமயத்துல தான் அவரோட முட்டியில் அடிபட்டிருக்கும்.
பர்தீப் நர்வால் என்ன மேட்ச் பார்க்க வந்திருக்காரா? முதல் ரெண்டு ரைட்ல நல்லா தானே பண்ணாரு. டேக்கிள் பண்ணிட்டா சூப்பர், நல்ல கம்பேக் பெங்களூரு புல்ஸ். பேருக்கேத்த மாதிரியே கால மாதிரி சீறி பாஞ்சு முட்டி மோதி எடுத்திருக்காரு பாயிண்ட். ஒன்னா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? அபர்ணா எத்தனை பாயிண்ட்?
சார் அதுதான் நம்ம பாக்குறோம். தெலுங்கு டைட்டன்ஸோட காத்து பெங்களூரு பக்கமும் வீசி இருக்கு. என்ன ஒரு டோ டச், டச்ல ஒரு மெதி அங்க. அதோட பர்வேஷ் பெயின்ஸ்வால் புடிச்சிருந்தாலும் கூட உடம்ப திருப்பி தாண்டி இருக்காரு. 2 பாயிண்ட் கண்டிப்பா வரும்.
ஸோ 2 பாயிண்ட் தான் வரும். எஸ், 2 பாயிண்ட் தான் கிடைச்சிருக்கு. பட் எக்ஸலண்ட், சுஷீல் வந்து அக்கௌண்ட்டை மல்டிபிள் பாயிண்ட்ஸ்ல ஓபன் பண்ணியிருக்காரு. இங்க போனஸ் பாயிண்ட் போட்டிருக்காங்க. முயற்சி, பட் செயின் டாக்கிள் பண்ணியிருக்காங்க.
கண்ணு வச்சுட்டாரு அபர்ணா, கண்ணு வச்சுட்டாரு. விஷ்ணு வந்து ஓவரா புகழ்ந்து கண்ணு பட்டு அவுட் ஆயிருக்காரு அஜித் சவான். அடுத்த ப்ரெடிக்ஷன் கொடுங்க, அதுலயாவது நீங்க மார்க் வாங்குறீங்களா அப்படின்றத பார்ப்போம்.
டாக்கிள்ல பாயிண்ட் எடுப்பாங்க சொல்றதுக்குள்ள இங்க டாக்கிள் ஆயிருக்காரு. உள்ள வந்த சுஷீல் போன ரைட்ல தான் மல்டிபிள் பாயிண்ட் எடுத்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணவர். பட் கடைசி ஒரு விடாமுயற்சியில super tackle, rough super tackle for U Mumba.
2 points you மும்பாக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு நேரத்துல அந்த ஒரு டாக்கிள் பாயிண்ட்ஸ் நிகழ்த்தி மறுபடியும் அந்த ஸ்கோரை வந்து இன்னொரு 2 பாயிண்ட் அதிகரிச்சிருக்காங்க. அமர் தனேஷ் 4 டாக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்துருவாருங்க. மொத்தமா இன்னும் 2 எடுப்பாரு 10 நிமிஷம் முடியறதுக்குள்ள.
டேக்கிள் பாயிண்டா?
ஆமாங்க.
ரெய்டு பாயிண்டா டேக்கிள் பாயிண்டா?
ஆனா இப்ப அவரே டேக்கிள் ஆயிட்டாருங்க.
ஆமா, என்ன ப்ரெடிக்ஷன் இது?
இல்ல இல்ல பரவாயில்ல, அது சொல்லிட்டாங்க அவங்க.
ஓ விஷ்ணு விஷ்ணு சரி பரவாயில்ல, உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன்.
சமாளி சமாளி.
இங்க நான் தான் ஆபரேட்டர்.
இல்லைங்க இல்லைங்க, பரவாயில்லைங்க, நான் சொல்லிட்டேன்.
டூ ஆர் டையில் உள்ளே வந்தாலும் டூ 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 இல்லடா, ஆனா நாங்களே 6 பாயிண்ட் கொடுப்போன்றாரு. டைம் முடிஞ்சு போச்சுன்னு கேக்குறாருங்க. சுனில் ஆல் அவுட் ஆயிருக்காங்க. Bengaluru Bulls are back.
எங்க இந்த நேரம் போக போக ரெய்டர் மேலதான் பிரஷர் அதிகரிக்கும். ஏன்னா டூ ஆர் டைல நீங்க பாயிண்ட் எடுத்தே ஆகணும். அந்த இடத்துல சுனில்குமார் கேப்டன் என்ன கேட்கிறாரு, ஐயோ எவ்வளவு நேரம் தான் கொடுப்பேன், 30 செகண்ட் தான் இருக்கு, 30 செகண்டுக்கு மேல அவர் இருந்தாரா அப்படின்ற கேள்விக்கு ரெஃப்ரி சொல்லுது இல்லைன்னு. ஸோ இப்போதைக்கு ஆல் அவுட் கொடுத்துருக்காங்க. பெங்களூரு புல்ஸ் ஸ்ட்ராங் கம்பேக். ஆனா பெங்களூரு புல்ஸ் அண்ட் யூமும்பாவுக்கு இருக்கிற பெரிய டிஃபரன்ஸே வந்து இந்த போனஸ் பாயிண்ட் தான். 8 பாயிண்ட் போனஸ்ல எடுத்திருக்காங்க யூமும்பா. பெங்களூரு புல்ஸ் அந்த மாதிரி போனஸ் எடுக்கிற பிளேயர்ஸ் இல்லைன்றது ஒரு பெரிய பிரச்சனை. பாயிண்ட் எடுத்துட்டாரு, தொட்ட மாதிரி தெரிஞ்சு சோம்பீர் மேல டச் இருந்த மாதிரி இருந்தது, பட் இல்ல. ஆனா இங்க பர்வேஷ் அவசரப்பட்டு பாயிண்ட் கொடுத்திருக்காரு.
ஒரு பாயிண்டோட போறது பர்தீப் நர்வால் பர்வேஷ் பெஞ்சில்.
ஆனா அஜித் சௌஹான் இருக்கார் ரிவைவ் பண்றதுக்கு. உள்ள போய் ஒரு டச்சா ரெண்டா என்னன்னு பாத்துருவோமே. போனஸ் மட்டும் எடுத்துட்டு வருவாரா?
போனஸ் ஷுவரா ட்ரை பண்ணுவார், அதுல டவுட்டே கிடையாது. நீங்க போனஸ் போடுற சமயத்துல டேக்கிள் பண்ண நினைச்சீங்கன்னா அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இங்க டேக்கிள் பாயிண்ட் பெங்களூரு புல்ஸ். கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டத்துல வர பெங்களூரு புல்ஸ பாக்குறோம்.
மொதல் மேட்ச்ல தெலுங்கு டைட்டன்ஸ், இந்த மேட்ச் பெங்களூரு புல்ஸ். இன்னைக்கு என்ன சவுத் இந்தியா டேவா?
ஆமாங்க.
பெங்களூருவோட இந்த புல்லுக்கு நிறைய புல்லு போட்டிருக்காங்க இந்த மேட்ச்ல. U Mumba இதுவரை சூப்பர் 10 நெருங்கிட்டு இருக்காரு.
எப் அண்ட் டேக்கிள் கரெக்டா 8 பாயிண்ட்ல இருக்கும் போது பர்தீப் நர்வால் உள்ள போய் பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்ற சமயத்துல சூப்பர்பான பிளாக் சூழ்ந்துட்டாங்க எல்லாருமே சேர்ந்து. ஸோ சுஷீல் உள்ள வந்திருக்காரு ரேடுக்காக, போனஸ்க்கான வாய்ப்பு இல்லை. சுஷீல் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இதை என்ன சூப்பர் ஸ்டிஷன் மாதிரி போய்க்கிறீங்க. செகண்ட் ஒவ்வொரு ஹாஃப்லயும் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல சுஷீல தான் நிறைய பார்க்குறோம். ஆனா இப்போ கொஞ்ச நேரம் பார்க்க போறது இல்லை, ஏன்னா பெஞ்சுக்கு போறாரு அவுட் ஆகி. டூஆடை உள்ள வந்து பாயிண்ட் எடுத்தே ஆகன்ற கட்டாயம் அதை ஃபேஸ் பண்ண வந்திருக்கிறது அஜித். போனஸ் இல்லாத போது என்ன செய்வார்? போனஸ் இருந்ததுன்னா கட்டாயமா எடுப்பாரு. போனஸ் இல்லாம பாயிண்ட் எடுக்க முடியுமா? It's not going to be easy. Multiple points எடுக்கிறாரா? ஆல்மோஸ்ட் லாபி வரையும் மிட்லைன் பக்கத்துல வந்து அஜித் சவானை டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க பெங்களூரோட டிஃபென்ஸ். டூஆடையில பெங்களூரு புல்ஸ் ஒரே ஒரு முறை தான் சக்சஸ் கிடைச்சிருக்கு. 3 வாட்டி அவுட் ஆயிருக்காங்க. ஆனா இம்முறை என்ன செய்ய போறாரு அஜின்கியா பவார்? அது ஒண்ணுன்றது ரெண்டா மாத்துவாரா? இல்ல, அவுட் ஆயிருக்காரு மறுபடியும். டூ ஆர் டைல இன்னைக்கு யூ மும்பாவோட கைதான் ஓங்கி இருக்கு. ஒரு அஜித் சவான், ஒரு மஞ்சித், ஒரு ஜஃபர் தினேஷ் அப்படின்னு தான் வந்து ரேடிங் கணக்கை நம்ம பார்ப்போம். பட் ரேடிங்கை விட டிஃபென்ஸ்ல தான் அவர் இந்த சீசன்ல முழுவதும் இம்பாக்ட் ஏற்படுத்திருக்காங்க. ரெண்டு பக்கமும் டிஃபென்ஸ் கைதான் ஓங்கி இருக்கு. இம்முறை மஞ்சித் குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும் போது ரெண்டு தரப்புலையும் ரேடர்ஸ் ஸ்ட்ரகிள் பண்றதை தான் பார்க்கிறோம்.
சோ இரு தரப்புமே வந்து 8-8 டாக்கிள் பாயிண்ட்ஸ் வச்சுக்காங்க. ஆனா இங்க வந்து what a defensive மூவ்ங்க. Panchi double angle hold Sombir.
அருமையான டாக்கிள். சுஷீல் மறுபடியும் பெஞ்சில் 5வது முறை அவுட் ஆயிட்டு போறாரு சுஷீல். அண்ட் ரந்தீர் சிங் சராவத் ஒரு சில விஷயங்கள் பிரஸ் கான்பரன்ஸ்ல சொன்னது நிச்சயமா தவறானது. பட் இங்க அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி 2 பாயிண்டோட போறாரு மஞ்சித். மினிமம் 2 பாயிண்டோட போறாருன்னு தான் சொல்லும். ஏன்னா அந்த இடத்துல போனஸும் இருக்கு. S, HP Racer Gen 6 super 8 for Manjeet.
சரியான ஒரு பினிஷ் அங்க பியூட்டிஃபுல்லா பண்ணிருக்காரு. போனஸ் எடுத்திருந்தாலும் கூட அந்த ஆங்கிள் ஹோல்ல இருந்து விடுவிச்சு அப்படியே அந்த டேஷ் வரதையும் கடிச்சு தப்பிச்சு போயிருக்காருங்க.
29-26 பாயிண்ட் இருக்கா பர்தீப் நர்வால்? பாயிண்ட் இருக்கிற மாதிரி தான் சொல்றாரு. பர்தீப்போட பண்டியா இன்னைக்கு பர்வேஷ் பேஸ்வால் அவர் தான் டார்கெட் பண்ணி அவுட் பண்றாரு பர்தீப் நர்வால். மற்றும் ஒரு முறை பர்வேஷ் பெஞ்சுக்கு போறாரு. இது 3வது முறை நடக்குது இந்த மேட்ச்ல. Ajit Chauhan important moment, game changing moment இதுவா இருக்கும். அஜித் சவானை டாக்கிள் பண்ண முடிஞ்சதுன்னா பெங்களூரு புல்ஸ் பக்கம் மொமெண்டம். அதுக்கான வேலையை பர்ஃபெக்டா செஞ்சிருக்காங்க பெங்களூரு புல்ஸ். டிஃபென்ஸ் இன்னைக்கு கெத்தா காட்டியிருக்காங்க.
What a performance!
Sushil அங்க ஒரு பாயிண்ட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் மொமெண்டம் ஷிஃப்ட் ஆயிருக்குங்க. அருமையா போட்டு தாக்கி இருக்காங்க. 14வது டாக்கிள் பாயிண்ட் பெங்களூருக்கு வந்திருக்கு.
சுனில் குமார் தனியா நிக்கிறார், அவர் மேலதான் ஃபோக்கஸ். செல்ஃப் அவுட் ஆன மாதிரி தெரிஞ்சது, பட் கிடையாது. Wow, it's all happening. Parvesh பேஸ்வாலோட பிளாக்ல இருந்தும் தப்பிக்க முடியாமல் சுஷீல் பெஞ்ச்ல. Rough super tackle for U Mumba.
பொறுமைக்கு கிடைச்ச பரிசுங்க அது. கடைசியில அந்த ரெய்டு முடிய போறப்போ நச்சுன்னு ஒரு ஆங்கிள் ஹோல்ட் கிடைச்ச சப்போர்ட்டோட சூப்பர் டாக்கிள்கான பாயிண்ட்ஸ் எடுத்து முன்னிலையில இருக்காங்க மும்பா. டூ ஆர் டை ரெய்டு இப்போ U Mumba பக்கம். ரோஹித் ராகவ் வந்திருக்காருங்க. ரோஹித் ராகவ் இது வரைக்கும் இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ்ல இறக்கி விட்டப்ப நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. ஆனா இந்த முறை மாட்டிருக்காரு. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரே மனுஷனுங்க அந்த கார்னர்ல, லெஃப்ட் கார்னர்ல நிதின் ராவல் ராவி எடுத்திருக்காரு. ஏற்கனவே ஹைஃபை எடுத்தாச்சு. இது 6வது புள்ளி வந்திருக்கு. Beautiful timing.
முக்கியமாயிரும். இப்ப யூ மும்பாவுக்கு ஏன் ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் இருக்குன்னா, 3 டிஃபெண்டர்ஸ் தான் களத்துல. டாக் ஒரு ரேடர் அவுட் ஆனார்னா 2 பாயிண்ட் போயிடும். ஸோ திரும்ப ஆட்டம் ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு பெரிய காரணமா இருக்கும். அந்த ஒரு விஷயத்துல தான் U Mumba கெத்தா காட்டியிருக்காங்க. They have prevailed. கரெக்டா இங்க பாருங்க, 30 செகண்ட், அந்த 30 செகண்ட்ல கிளாக் நின்று இருக்கு. ராப் சூப்பர் டாக்கிள் நிகழ்ந்திருக்கு. U Mumba 2 point எடுத்திருக்காங்க, 2 பாயிண்ட் லீட் எடுத்திருக்காங்க. இப்போ என்ன செய்ய போறாங்க? ஆட்டத்துல 30 செகண்ட் ரேடருக்கு கிடைச்ச நேரம் பாக் லைன் தாண்டாம இருந்தாலும் ஒரு பாயிண்ட் தான் போகும். அதாவது பாக் லைன் என்ற அந்த ஒயிட் லைன் தாண்டினாதான் ரேடு உறுதிப்படுத்த முடியும். அது உறுதிப்படுத்தாம அவுட் ஆனாலும் இந்த இடத்துல U Mumba தான் ஜெயிக்க போறாங்க. சுனில் வந்திருக்காரு, கேப்டன் அவுட் ஆயிருக்காரு, டாக்கிள் நிகழ்ந்திருக்கு. சோ ரேடர் அவுட், டைமும் முடிஞ்சாச்சுங்க, டைமும் முடிஞ்சிருக்கு. சுனில் பெஞ்சுக்கு போனாலும் சிரிச்ச முகத்தோடயே போகலாம். அதுக்கு காரணம் தன்னோட டீம் ஜெயிச்சிருக்காங்க. என்ன ஒரு ஆட்டம். So match number 62, full time score 37 Bengaluru Bulls, 38 U Mumba.